எனில் வாரும் என் இயேசுவே, இன்றும் என்னோடு உறவாடவே, நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீதாமே இல்லை, எனில் வாரும் என் இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, நம்மளை கைட் பண்ணி வழி நடத்துறதுக்கு எனக்குள்ளே வாங்கன்னு யாரை கூப்பிட்டுட்ருக்குறோம்? நம்ம ஏசப்பாவை கூப்பிட்டுட்ருக்குறோம். அப்படி தானே குட்டீஸ்? ஏன் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், இந்த உலகத்தில் நம்ம கூட எத்தனையோ பேர், கோடிக்கணக்கான பேர் நம்மளுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, நம்மளை வழி நடத்துறதுக்கு கூட இருந்தாலும் கூட நமக்கு உண்மையிலேயே இவங்ககிட்ட இருந்து நமக்கு வழி கிடைச்சா நிறைவானதாக இருக்குங்கிறது நல்லாவே தெரிஞ்சது யார்? நம்ம ஏசப்பா தான். ஏன்னா ஏசப்பா தான் நம்மளை தாயின் கருவில் உருவாகும் முன்னரே நம்மளை அறிஞ்சிருந்த தேவன். அப்படி இருக்கும்போது ஏசப்பாவுக்கு தெரியும் என் பிள்ளையை எந்த பாதையில் வழி நடத்தணும் அப்படின்னு, எப்படி நான் அவங்கள கைட் பண்ணணும் அப்படின்னு. அதனால தான் நம்ம எப்பயுமே யாரோடைய கைடன்ஸை தேடுவோம்? ஏசப்பாவுடைய வழிநடத்துதலை தேடுவோம். ஸோ இந்த நாள்லேயும் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? மத்தேயு 10:22 படியா, என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர், இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். நம்ம இப்போ யாருடைய உடனிருப்பை தேடுறோம்? ஏசப்பாவுடைய உடனிருப்பை தேடுறோம். அப்படி ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது, நம்ம அவரை தேடும்போது நிறைய பிரச்சனைகள் நமக்கு சூழ்நிலைகள் வரலாம். அப்படி வந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது? இந்த உலகப்புறமான உறவுகள் கிடைக்கணுங்கிறதுக்காக அவரை விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்படி நம்ம வைராக்கியமாக இருக்கும்போது நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் ஏசப்பா நீங்கள் எனக்குள்ளே வாங்க, நீங்கள் என்னை வழி நடத்துங்க, நீங்கள் என்னுடைய எல்லா காரியங்களையும் தீர்மானித்து நடத்துங்கன்னு அவர் கரங்களை நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மளை அவர் நிறைவாக பாதுகாப்பாக வழி நடத்துவார். அதுக்காக ஏசப்பாட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றிப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட எங்களை